வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், எலெக்ஷன் கமிஷன் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. எதிர்கட்சிகள்லாம் கதற ரெடியாகுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்க அந்த அறிவிப்பு என்ன தெரியுமா? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இருக்குல்ல, சாருக்கு 30ஆம் தேதிக்குள்ள மாநில அதிகாரிகள் தயார் நிலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்கக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. வெஸ்ட் பெங்காலும் ஒன்று. வெஸ்ட் பெங்காலில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வரப்போதுங்க. பீகாரில் நடந்த சாரிக்கே இந்த கதறு கதறு அப்படின்னா வெஸ்ட் பெங்கால்லாம் சொல்லவே வேண்டாம். பங்களாதேஷ் வெஸ்ட் பெங்கால் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பல மாவட்டங்களில் அந்த ஓட்டர் லிஸ்ட்டை வந்து சரிபார்க்க போகிறாங்க. யாரெல்லாம் பொய்யா வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ, போலியான வாக்காளர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாத்தையும் தூக்க போகிறாங்க. பீகார்லேயே 65 லட்சம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு வெஸ்ட் பெங்காலில் டெஃபினட்டாக கிட்டத்தட்ட 1 கோடி போலி வாக்காளர்கள் நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், பீகார் என்டிஏ பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நவராத்திரியை முன்னிட்டு 75 லட்சம் பெண்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல 10,000 ரூபாய் டெபாசிட் பண்ண முடிவெடுத்திருக்காங்க என்டிஏ சர்க்கார். பீகார்ல இந்த வருஷம் கடைசி எலெக்ஷன் வரப்போது, தேர்தலை முன்னிட்டு தான் இப்படி பண்றாங்க. இலவசத்துக்கு எதிராக பேசுற பாஜக பாருங்க, 10,000 ரூபாய் ஒவ்வொருத்தங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல டெபாசிட் பண்றாங்க. இதுதான் இலவசத்துக்கு எதிரான போக்கா அப்படின்னு இப்ப இந்தி கூட்டணி பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தி கூட்டணி பாலிடிக்ஸ் பண்றாங்க. இந்தி கூட்டணி மட்டும் எவ்வளவு இலவசம் வேணாலும் அறிவிக்கலாம். ஆனா பாஜக இலவசமே அறிவிக்காம நீதி நேர்மை நியாயம் அப்படின்னு சுத்தி தேர்தலில் தோத்து போறது இந்தி கூட்டணிக்கு பிடிக்குது போல. டெஃபினட்டா இந்த காலத்துல இது மாதிரி நீதி நேர்மை நியாயமெல்லாம் இருந்தா தேர்தலை ஜெயிக்க முடியாது. தேர்தலை ஜெயிக்கணும் அப்படின்னா இது மாதிரியான சில அறிவிப்புகளை சொல்லிதான் ஆகணும். அதனால அந்த நிலைக்கு தான் பாஜக தள்ளப்பட்டிருக்காங்க. பாஜக இலவசத்தை நாங்கள் அறிவிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா இந்தி கூட்டணி தான் ஜெயிப்பாங்கங்க. காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி தான் தேர்தலை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால காலப்போக்குக்கு ஏற்றவாறு சில அப்டேட்டை தங்களை தாங்களே பண்ணிக்கணும். அப்படிதான் பாஜக பண்றாங்க. 10,000 ரூபாய் 75 லட்சம் பெண்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல, அதாவது வேலை வாய்ப்பு திட்டத்தின் அடிப்படையில் இந்த டெபாசிட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 75 லட்சம் பேர் யாரு அப்படின்னா பெண்கள் சுய தொழில் செய்ய முடிவெடுத்திருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது ஆண்டர்பிரனர் ஆக்குறது, பெண்களை தொழில் முனைவோர் ஆக்குறதுக்கான ஒரு முயற்சி இது அப்படின்னு பீகார் அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்க ஒரு தொழில் தொடங்குவதற்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து நாங்கள் ஒரு ஹெல்ப் பண்றோம், இந்தாங்க 10,000 பிடிங்க, உங்களுடைய தொழிலை நீங்க வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற இந்த அளவுகோலின் அடிப்படையில் தான் இப்போ 10,000 ரூபாய் 75 லட்சம் பேர் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுக்கப்பட்டிருக்கு. இதற்காக 7,500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு.
பீகார் அரசியல்ல இந்த அறிவிப்பு ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. என்டிஏ மீதான ஆதரவு அதிகரிக்க தொடங்கியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திண்டுக்கல்ல பூத் கமிட்டி மீட்டிங் வந்து நடந்துச்சு. தமிழக பாஜகவுடைய பூத் கமிட்டி மீட்டிங்கு. அதுல பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேச ஆரம்பிக்கும் போது அந்த ஸ்டேஜில் அனௌன்ஸ் பண்ண ஒரு விஷயம் தான் பெரிய ஒரு டிபேட்டா மாறி இருக்கு. நயினார் அவர்கள் பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஸ்டேஜில் இருந்த இன்னொரு தலைவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கலந்துகிட்டவங்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாரு. மாநில தலைவர் பேசி முடிக்கிற வரைக்கும் யாரும் எழுந்து போகக்கூடாது, எந்திரிச்சு போயிடக்கூடாது, அங்கேயே உட்காரணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இப்ப இதுல என்ன டிபேட்னா, அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தப்ப கூட்டம் அலைமோதும், உட்காரதுக்கு சேரே இருக்காது. அண்ணாமலை மீட்டிங்ல இடமே பத்தாம கிடைக்கிற இடத்துல கீழே உட்காந்துக்கிட்டு, இல்ல அந்த இடம் நடக்கக்கூடிய அந்த பிளேஸுக்கு வெளியில இருக்கக்கூடிய பெரிய ஸ்கிரீன்ல வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க அண்ணாமலை உள்ள என்ன பேசுறாரு அப்படிங்கிறத. சாலை ஓரத்துல உட்காந்துக்கிட்டு எல்லாம் அதை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு அண்ணாமலையுடைய பேச்சுக்கு டிமாண்ட் தொண்டர்கள் மத்தியில் அப்படி இருந்துச்சு. நயினார் அவர்கள் அவர் ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டாரு, நான் தென்றலாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அண்ணாமலை புயலாக இருப்பாரு, நான் தென்றலா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரா. ஸோ அதனால நயினார் அவர்களுடைய பேச்சுக்கு ஸ்பீச் அவர் என்ன கொடுக்க போறாரு அப்படிங்கிற அந்த ஆர்வம்லாம் தொண்டர்கள் மத்தியில் இல்லை. ஒரு ஃபார்மாலிட்டிக்கு மாநில தலைவராக அவர் சில விஷயங்கள் பேசுவார், நம்ம உட்காந்து கேட்கலாம், போர் அடிச்சா எழுந்துச்சு போயிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்ல தான் தொண்டர்கள் இருக்காங்க, அந்த நிர்வாகிகள் இருக்காங்க அப்படிங்கிறதா. ஸோ இன்னைக்கு ஒரு நெருக்கடி தமிழக பாஜகவுக்கு. ஸோ அதனால டெஃபினட்டா இது ஒரு தற்காலிகமான ஒரு டிராபேக் தான் bjpக்கு. எனக்கு தெரிஞ்சு தேர்தலுக்கு பிறகு தலைவர் பொறுப்புல ஏதாவது மாற்றம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மறுபடியும் அண்ணாமலையை உட்கார வைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கு. ஏன்னா தொண்டர்கள் மத்தியில் அண்ணாமலைக்கு டிமாண்ட் நாளுக்கு நாள் கூடிட்டு இருக்கு. மறுபடியும் அவரை தலைவராக்குங்க, ரிசல்ட்டை பார்த்துட்டு பாஜக மேலிடம் இப்படி டிசிஷன் எடுப்பாங்க. ஆனா ஒரு கண்டிஷன், அண்ணாமலையை மறுபடியும் மாநில தலைவர் ஆக்குனீங்க அப்படின்னா அடுத்த தேர்தல் வரைக்கும் அவருக்கு ஸ்கோப் கொடுங்க. திடீர்னு கூட்டணிக்காக அவரை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்துறது, இது மாதிரி ஏதாவது ஒரு முடிவு நீங்க எடுப்பீங்கன்னா தயவு செஞ்சு மறுபடியும் அண்ணாமலைக்கு தலைவர் பொறுப்பு கொடுக்க வேண்டாம். இப்படியே bjp தமிழக பாஜக சிங்கிள் டிஜிட் பார்ட்டியாவே வண்டியை ஓட்டட்டும். அண்ணாமலைக்கு ஒரு சார்ஜ் கொடுத்தீங்கன்னா அவருடைய டார்கெட்டை அவர் முடிக்கிற வரைக்கும், தமிழகத்தில் bjp ஆட்சி அப்படிங்கிறதான் அவருடைய டார்கெட்டு, அதை முடிக்கிற வரைக்கும் அவருக்கான அந்த அதிகாரம் அப்படியே கொடுக்கணும். டெல்லி மேலிடம் அதுல உறுதியா இருந்தா மட்டுமே பதவியை கொடுங்க, இல்லைன்னா கொடுத்து கொடுத்து மாத்துறது தயவு செஞ்சு வேண்டாம் அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய கருத்து இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.